Hi everyone, welcome back to Kayal Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு வீடியோ தான் வந்து பார்க்க போகிறீங்க. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம எல்லாருக்குமே மாம்பழம் ரொம்ப பிடிக்கும். இந்த மாம்பழத்தை வச்சு ரெண்டு சூப்பரான ரெசிபீஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இறைவன் வந்து நிறைய விதவிதமான கனி வர்க்கங்களை தந்திருக்கான். அதில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப அதிகமாக பிடிச்ச பழம்னா மாம்பழம்னு சொல்லலாம். இந்த மாம்பழத்தை வச்சு நிறைய டெசர்ட்ஸ் வந்து பண்ணலாம். ஸோ இன்றைக்கி நம்ம ரெண்டு டெசர்ட்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து தாய்லாந்து ரொம்ப ஃபேமஸான மேங்கோ ஸ்டிக்கி ரைஸ். இந்த மேங்கோ ஸ்டிக்கி ரைஸ் வந்து எனக்கு சிங்கப்பூருக்கு போன பிறகு தான் இப்படி ஒரு டெசர்ட் இருக்குன்னே தெரியும். பட் நான் அங்கே வந்து மேங்கோ ஸ்டிக்கி ரைஸ் வந்து பெருசாக சாப்பிட்டதில்லை. அங்கே வந்து துரியான் ஸ்டிக்கி ரைஸ் தான் கிடைக்கும். சொல்லப்போனால் அது வந்து இதை விட ரொம்ப நல்லாயிருக்கும். மாம்பழத்தில் பண்ணக்கூடிய இந்த ஸ்டிக்கி ரைஸ் வந்து நான் ஃபர்ஸ்ட் டைமாக பேங்காக்கில் தான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு பார்த்துட்டு உண்மையிலேயே அசந்துட்டேன்னு சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது பண்ணுறதுக்கு க்ளூட்டினஸ் ரைஸ் வந்து வேணும். இது வந்து இங்கே ரொம்ப பெருசாக கிடைக்காது. பட் ஆன்லைனில் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ரைஸ் வந்து ஒரு மாதிரி நல்லா ஸ்டிக்கியாக வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஃப்ளேவராகவும் இருக்கும். நம்ம ஊர் சைடில் புட்டு அரிசின்னு வரும். மோஸ்ட்லி சென்னையில் வந்து அது கிடைக்கும். ஆல்மோஸ்ட் இந்த அரிசி வந்து அதே மாதிரி தான் வந்து இருக்கும். இது வந்து ஒரு எயிட் ஹவர்ஸ் நான் வந்து ஊற வச்சுருக்கேன். நான் ஒரு சில வீடியோஸில் பார்த்தேன், இந்த ரெசிபியை வந்து பச்சரிசியில் செஞ்சுருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்ச பச்சரிசியில் இது வந்து அவ்வளோ நல்லா இருக்காது, ஒரு மாதிரி பொங்கல் மாதிரி ஆயிரும். நீங்கள் வந்து பாஸ்மதியில் ட்ரை பண்ணலாம், இல்லைனா வந்து சீரக சம்பால கூட ட்ரை பண்ணலாம். ஏன்னா அதில் வந்து நல்ல ஃப்ளேவர் வந்து இருக்கும். ஸோ ஏதாவது நல்ல மனம் வரக்கூடிய அரிசியாக பார்த்து யூஸ் பண்ணுங்கள். இந்த க்ளூட்டினஸ் ரைஸை வந்து பிசின் அரிசி, பூலர் அரிசி அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து சரியாக ஒரு ரெண்டு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருந்தேன். சொன்ன மாதிரி ஒரு எயிட் ஹவர்ஸ் வந்து நல்லா ஊற வச்சுட்டு இப்போ நான் இதை வந்து அவிச்சு எடுத்துக்க போகிறேன். இது நல்லா ஊறி வந்தனால வந்து இனி வேகிறதுக்கு ரொம்ப டைம் இருக்காது. ஜஸ்ட் ஒரு இருபது நிமிஷமே வந்து போதும். அரிசியை நல்லா கழுவிட்டு நான் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டீமர் தான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒட்டக்கூடாதுங்கிறதுக்காக மேலே வந்து பேக்கிங் பேப்பர் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா இந்த அரிசி வந்து ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணி எடுக்கும்போது அந்த பிளேட்டில் கொஞ்சமாக ஆயில் கூட ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இல்லைனா இந்த மாதிரி பேக்கிங் பேப்பர் கூட வந்து போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. அரிசிக்கு மேலே நான் கொஞ்சமாக வந்து ரம்பையில் கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த ரம்பலையும் சேர்த்து ஸ்டீம் ஆகும்போது அதோட ஸ்மெல்லே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இந்த அரிசிக்கு வந்து ஒரு தனி மனமே இருக்குது. இதை வேகும்போது அவ்வளோ மனமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த அரிசி வந்து கிடச்சதுன்னா கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைன்னா புட்டரிசியில் ட்ரை பண்ணலாம். பட் புட்டரிசி எல்லாருக்கும் தெரியுமான்னு எனக்கு தெரியல. இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி பாஸ்மதி, சீரக சம்பா இந்த ரெண்டு அரிசிலையும் வந்து செஞ்சு பார்த்துக்கலாம். இந்த ஸ்டிக்கி ரைஸ் பண்ணுறதுக்கு நமக்கு தேங்காய் பால் வந்து வேணும். நம்ம அதுக்கு வீட்டில் தேங்காய் பால் பிழிஞ்சு எடுத்தோம்னா சரியாக வராது. ஏன்னா இந்த தேங்காய் பாலை நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்க போகிறோம். அது வந்து கொதிக்க வச்சுட்டோம்னா திரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ நான் வந்து காரா தேங்காய் பால் தான் எடுத்திருக்கேன். ஸோ நான் சரியாக வந்து ரெண்டு பாக்கெட் பால் வந்து எடுத்திருந்தேன். அதிலிருந்து ஒன்றரை பாக்கெட் பால் மட்டும் தான் இப்போ நான் ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணியிருக்கேன்.
கொஞ்சமாக பேக்கெட் அலசி வந்து தண்ணியும் வந்து ஊற்றிக்கிட்டேன். இப்போ இந்த தேங்காய் பாலில் வந்து கொஞ்சமாக உப்பும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனியும் சேர்த்துருக்கேன். இந்த சீனி வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். உம்மா வந்து இனிப்பு அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களும் சாப்பிடணுங்கிறதுக்காக நான் வந்து இனிப்பு ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நான் எடுத்திருக்க அரிசிக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு பத்து ஸ்பூன் சீனியாவது சேர்த்துக்கணும். இந்த இனிப்புக்கெல்லாம் வந்து பெருசாக அளவு கிடையாது. நீங்கள் எடுக்கிற அரிசியை பொறுத்து தான் வந்து இனிப்பு வந்து மாறுபடும். ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஸ்டவ்வில் வந்து ஏற்றிட்டேன். இப்போ இந்த தேங்காய் பால் வந்து நல்லா கொதிச்சு வரணும். ஸோ கை விடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நீங்கள் வீட்டில் தேங்காய் பால் பிழிஞ்சு இந்த மாதிரி கொதிக்க வச்சிங்கன்னா கட்டாயமாக திரிஞ்சு போயிடும். ஸோ இந்த மாதிரி பேக்கெட்டில் வரக்கூடிய தேங்காய் பால் தான் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஒரு சில பேர் இந்த ஸ்டிக்கி ரைஸ்லேயே தேங்காய் பாலை ஊற்றி வந்து அப்படியே வந்து வேக வச்சுருவாங்க. அந்த மாதிரி செஞ்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. நான் வந்து ஸ்டிக்கி ரைஸை தனியாக வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தேங்காய் பால் ஊற்றி வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். எப்படி பண்ணாலும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ தேங்காய் பால் நல்லா கொதிச்சு வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சைடில் ஸ்டிக்கி ரைஸும் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. நான் இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து ஃபோர் ஹவர்ஸ் தான் அரிசியை ஊற வச்சுருக்கேன். அந்த மாதிரி வந்து ஃபோர் ஹவர்ஸ் வந்து ஊற வைக்கும்போது இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அன்றைக்கி நான் வந்து எயிட் ஹவர்ஸ் ஊற வச்சதுனால வந்து சீக்கிரமாகவே வெந்துருச்சு. நம்ம வேக வைக்கும்போது நம்ம இலை சேர்த்துருந்தோம். இப்போ இதை அப்படியே எடுத்துடலாம். இப்போ இந்த ஸ்டிக்கி ரைஸை அப்படியே ஒரு பெரிய போலுக்கு வந்து மாற்றி எடுத்துக்க போகிறேன். இந்த ஸ்டிக்கி ரைஸ் வந்து போலில் வந்து விழுறதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதுவே நம்ம ஊர் அரிசியை நம்ம வேக வச்சு எடுத்தோம்னா ஒரு மாதிரி உதிரி உதிரி ஆயிரும். பட் இது வந்து அப்படி இல்லாமல் ஒரு மாதிரி சேர்ந்து மொத்தமாக வந்து இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு ஸ்டிக்கியாக இருக்கும்னு சொல்லி உங்களுக்கு வீடியோ பார்த்தாலே தெரியும். இப்போ இந்த ஸ்டிக்கி ரைஸில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தேங்காய் பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எனக்குமே வந்து எந்த அளவுக்கு தேங்காய் பால் வந்து ஃபஸ்ட்டு சேர்க்கணுங்கிற வந்து ஐடியா வந்து பெருசாக இல்லை. பட் நான் எவ்வளோ தேங்காய் பால் ஊற்றினாலும் அப்படியே வந்து இதை அப்சர்வ் பண்ணிகிட்டே வந்து இருந்துச்சு. ஏன்னா இந்த ரைஸ் வந்து அவ்வளோ பிசு பிசுன்னு இருக்கும். ஸோ நீங்கள் எவ்வளோ தேங்காய் பால் ஊற்றினாலும் வந்து அதை வந்து இழுத்துக்கிட்டே இருக்கும். காணாத குறைக்கு நான் வேறு சீனி ரொம்ப கம்மியாக சேர்த்துருக்கேன். சீனி கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா கூட கொஞ்சம் வந்து எனக்கு கரெக்டாக இருந்திருக்கும்னு தோணுச்சு. பட் நான் வீடியோலாம் எடுத்த பிறகு தான் தேவைக்கு திரும்ப வந்து சீனி சேர்த்துக்கிட்டேன். ஸோ நான் ஃபர்ஸ்ட் எடுத்த தேங்காய் பால் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கிட்டேன். தேங்காய் பால் ஊற்றி அப்படி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு மூடி போட்டு கவர் பண்ணி ஓரமாக வச்சுட்டேன். இப்போ வந்து அரை பாக்கெட் தேங்காய் பால் வந்து மிச்சம் இருக்குது. இதை வந்து அப்படியே பேனில் வந்து ஊற்றிக்க போகிறேன். நான் தேங்காய் பாலை ஊற்றிட்டு பேக்கெட் அலசி கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துருக்கேன். அடுத்து இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஜஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீனியும் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரும் வந்து போட்டிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் வந்து கொஞ்சம் நம்ம அதிகமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா கார்ன்ஃப்ளவரும் சேர்த்து வெந்து வரும்போது இது வந்து கொஞ்சம் கெட்டியாகி வரும். ஸோ இதை வந்து ஸ்டவ்வில் ஏற்றிக்கலாம். நல்லா கொதிச்சு வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இந்த தேங்காய் பாலை வந்து நம்ம அந்த ஸ்டிக்கி ரைஸில் மேலே ஊற்றி சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கணும். ஸோ இது வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்குங்கிறதுக்காக வேண்டி கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவரும் வந்து போட்டுக்கணும். இந்த மேங்கோ ஸ்டிக்கி ரைஸ் பண்ணக்கூடிய ப்ராசஸ் வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து முடிஞ்சிடும். தேங்காய் பால் பிழிகிற வேலையும் வந்து கிடையாது. ரெடிமேட் தேங்காய் பாலே வந்து போதும். ஸோ இந்த மாதிரி ரைஸ் கிடச்சதுன்னா கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒர்த்தான ரெசிபி இது. தேங்காய் பால் நல்லா கொதிச்சு வந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து இறக்கிட்டேன். இதுக்கு வந்து எல்லாமே நல்லா ஆறி இருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
நான் வந்து அன்றைக்கி இமாம் பசந்த் மாம்பழம் தான் வந்து எடுத்திருந்தேன். நல்லா ஸ்வீட்டான பழம் இது. எப்பவும் போல் வந்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி வச்சுக்க போகிறேன். இந்த மேங்கோ ஸ்டிக்கி ரைஸை வந்து சர்வ் பண்ணுறதே ரொம்ப அழகாக இருக்கும். ஒவ்வொரு கடைகள்லையும் வந்து ஒவ்வொரு மாதிரி வந்து சர்வ் பண்ணி வச்சுருப்பாங்க. ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. நான் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கேன். மாம்பழத்தை வந்து கட் பண்ணி வச்சுட்டு ஒரு சின்ன பவுல் இந்த ரைஸை வந்து நான் எடுத்துக்கிறேன். அதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிட்டு சுற்றி வர மாம்பழம் வச்சு மேலே வந்து இந்த தேங்காய் பாலை ஊற்றி வந்து சாப்பிடணும். ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். சிங்கப்பூரில் ஒரு தாய்லாந்து ரெஸ்டாரண்ட் வந்து இருக்குது. அங்கே வந்து எப்போவுமே துரியான் ஸ்டிக்கி ரைஸ் வந்து கிடைக்கும். அந்த ஸ்டிக்கி ரைஸ்க்காக வேண்டியே நான் அங்கே போய் வந்து சாப்பிடுவேன். பட் நம்ம சைடில் வந்து துரியான் வந்து அந்தளவுக்கு கிடைக்காது. ஸோ இந்த மேங்கோவில் பண்ணக்கூடிய ஸ்டிக்கி ரைஸே வந்து நான் அன்றைக்கி செஞ்சுருந்தேன். ரொம்ப வருஷம் கழித்து வந்து சாப்பிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த டெசர்ட்டை வந்து நம்ம எப்படி சாப்பிடணும்னா, ஒரு ஸ்பூனில் அந்த மாம்பழம் அப்புறம் அந்த ரைஸு தேங்காய் பால் எல்லாத்தையுமே சேர்த்து மொத்தமாக சாப்பிடணும். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு அடுத்து ஒரு சூப்பரான ரெசிபி வந்து பார்க்க போகிறோம். வீடியோ அப்படியே கண்டினியூவாக பார்த்துட்டு இருங்க. இந்த வீடியோ வந்து ஸ்டிக்கி ரைஸ் செஞ்ச மறுநாள் தான் செஞ்சேன். இதுக்குன்னே பழம் எடுத்து வச்சுருந்தேன். லேசாக கொஞ்சம் அங்கங்கே வந்து கலர் மாதிரி போயிடுச்சு. இது அதை விட பெரிய பழம், ஒரு பழம் மட்டுமே முக்கால் கிலோ வந்து இருந்துச்சு. ஸோ நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா மேங்கோ ஐஸ்கிரீம் தான் செய்ய போகிறேன். ஆக்சுவலாக எங்கள் ஊரில் நாங்கள் இதை வந்து மேங்கோ பல்ப்புன்னு சொல்லுவோம். பரவாயில்ல, எங்கள் ஊரில் ஒரு சில வீடுகளில் வந்து செய்வாங்க. முக்கியமாக எங்கள் ஏரியாவில் ஈத் அன்னைக்கு கட்டாயமாக காலையில் இந்த மேங்கோ பல்ப் வந்து இருக்கும். பட் நான் வந்து அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமாக செஞ்சேன். மேங்கோ சீசன் வந்து இல்லாத டைம்லேயும் பாக்ஸில் வந்து மேங்கோ பல்ப் வரும். அந்த பல்ப்பில் தான் வந்து இந்த ரெசிபியை வந்து செய்வாங்க. பட் இப்போ நமக்கு சீசன் இருக்குது. ஸோ நான் வந்து ஃப்ரெஷ்ஷான பழத்துலேயே வந்து செய்ய போகிறேன். செய்கிறது ரொம்ப சிம்பிள் தான். ஜஸ்ட் இந்த பழம், தேங்காய் பால், அப்புறம் மில்க் மெய்ட் இதெல்லாம் ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். பட் இதுக்குன்னு ஒரு அளவு வந்து இருக்குது. இப்போ என்னோடய ஸ்டைலில் இந்த மேங்கோ ஐஸ்கிரீம் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ நான் வந்து ஒரு பெரிய பழம் வந்து எடுத்திருக்கேன். தோலெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு வந்து மெஷர் பண்ணுறதுக்காக வேண்டி தான் இப்போ நான் வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி ரெசிபியெல்லாம் செய்யும்போது நல்லா இனிக்கிற பழமாக பார்த்து வந்து வாங்கிக்கோங்க. அதுக்கு இந்த இமாம் பசந்த் பழம் வந்து ரொம்பவே வந்து ஆப்டாக இருக்கும். இது வந்து கலர் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோ ஸ்வீட்டாக நல்லா மணமாகவும் இருக்கும். இந்த பழம் வந்து ஒரு கிலோ நான் நூற்றி நாற்பது ரூபான்னு வாங்கியிருந்தேன். செம சூப்பரான பழம் இது. ஸோ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எனக்கு வந்து சரியாக ஒரு ரெண்டே கால் கப் அளவுக்கு இந்த மேங்கோ பல்ப் வந்து கிடச்சிது. ஆக்சுவலாக இதோட ஒரிஜினல் ரெசிப்பியில் வந்து நல்லா கெட்டியான தேங்காய் பால் வந்து சேர்ப்பாங்க. தண்ணி ரொம்ப கம்மியாக சேர்த்து நல்லா கெட்டியான பாலாக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பட் நான் அன்றைக்கி தேங்காய் வந்து ரொம்ப கம்மியாக தான் எடுத்திருந்தேன். ஒரு சின்ன சைஸ் வந்து தேங்காய் தான். நான் இதில் கொஞ்சமாக திக் க்ரீமும் வந்து சேர்த்துருந்தேன். இதோட ஆக்சுவல் ரெசிப்பியில் வந்து க்ரீமும் சேர்க்க மாட்டாங்க, ஜஸ்ட்டு தேங்காய் பால் மட்டும்தான். நான் இந்த ரெசிபி என் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டு தான் வந்து அன்றைக்கி செஞ்சுருந்தேன். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு வீட்டில் தான் அந்த மேங்கோ பல்ப் வந்து சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ நான் வந்து ஃப்ரெண்டுக்கிட்ட தான் அளவு கேட்டிருந்தேன். அவங்க சொன்ன மாதிரியே தான் செஞ்சுருந்தேன். உண்மையிலேயே ரொம்ப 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 சூப்பராக வந்துருந்துச்சு. ஸோ இதுவும் ஒரு மஸ்ட் ட்ரை ரெசிபி தான். இப்போ இந்த தேங்காய் பாலெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். எந்த அளவுக்கு கட்டி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இந்த தேங்காய் பாலையும் வந்து அளந்து எடுத்துக்க போகிறேன். எனக்கு சரியாக மெஷர்மெண்ட் கப்பில் வந்து முக்கால் கப் வந்து இருந்துச்சு. அது அப்படியே வந்து அந்த நம்ம அரைச்சி வச்சுருந்த மாம்பழத்தில் வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வீடியோலேயே தெரியும் எந்த அளவுக்கு தேங்காய் பால் வந்து கெட்டியாக இருக்குன்னு. நீங்கள் இதை வந்து ஒரு கப் அளவுக்கு கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் இதில் இப்போ வந்து மில்க் மைட் வந்து சேர்த்துக்க போகிறேன். ஏற்கனவே பழமும் வந்து நல்ல இனிப்பாக இருக்குது. ஸோ வந்து ஒரு அரை டின் அளவுக்கு மில்க் மைட் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து க்ரீம் சேர்த்துக்க போகிறேன். இது வந்து கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான். நீங்கள் சேர்க்காட்டியும் வந்து பிரச்சனை இல்லை. பட் சேர்த்தா நல்லா க்ரீமியாக இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஜஸ்ட் ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் வந்து நீங்கள் சேர்த்தா வந்து போதும். க்ரீம் எல்லாம் இப்போ தான் வந்து கிடைக்கிது. இதுக்கு முன்னாடியெல்லாம் ஜஸ்ட்டு வந்து தேங்காய் பால் மட்டும்தான். நம்ம தேங்காய் பால் சேர்க்கும் போதே அவ்வளோ க்ரீமியாக ரொம்ப சூப்பராக வரும். உண்மையிலேயே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ க்ரீம் இல்லாட்டியும் வந்து பிரச்சனை கிடையாது. நீங்கள் தேங்காய் பால் மட்டுமே வந்து சேர்த்துக்கலாம். ஸோ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நான் வந்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் மிக்சியில் போட்டு கூட திரும்ப நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டை வந்து அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு பிறகு ஃப்ரீசரில் வச்சு நம்ம ஃப்ரீஸ் பண்ணி எடுத்து சாப்பிட வேண்டியதான். நான் வந்து இனிப்பு செக் பண்ணி பார்த்தேன். எனக்கு இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு. ஸோ திரும்ப ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மில்க் மெய்ட் சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் நம்ம டேஸ்ட்டுக்கு வந்து ஏற்ற மாதிரி தான். நீங்கள் யூஸ் பண்ணுற பழம் வந்து எந்த அளவுக்கு ஸ்வீட்டாக இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து மில்க் மெய்ட் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் இது வந்து எந்த அளவுக்கு க்ரீமியாக இருக்குன்னு. நான் வந்து க்ரீம் கம்மியாக தான் சேர்த்துருந்தேன். ஆனாலும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ இதை வந்து இன்னொரு பிளேட்டுக்கு வந்து அப்படியே மாற்றிடலாம். இனி வந்து ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். முடிஞ்ச வரைக்கும் இது வந்து அட்லீஸ்ட் ஒரு ஒன் டேவாவது ஃப்ரீஸ் ஆகி வரணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மேலே வந்து நீங்கள் பாதாம் பிஸ்தா வந்து போட்டுக்கலாம். நான் வந்து பிஸ்தா மட்டும் அப்படியே முழுசாக தான் போட்டிருக்கேன். நான் எதுவும் கட் பண்ணலாம் இல்லை. இதுவே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக ஒரு மேங்கோ ஐஸ்கிரீம் வந்து ரெடி பண்ணியாச்சு. கடையில் வாங்கி சாப்பிட்ற ஐஸ்கிரீம் எல்லாம் இது சாப்பிட்ட பிறகு நமக்கு பிடிக்கவே செய்யாது. இது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நான் வந்து கவர் பண்ணிவிட்டு அப்படியே ஃப்ரீசரில் வந்து வச்சுட்டேன்.
நான் இந்த வீடியோ வந்து நைட்டு தான் எடுத்திருந்தேன். இதுக்கு அடுத்த நாள் வந்து எங்கள் ஊரில் பவர் கட் வந்து இருந்துச்சு. ஸோ வீடியோ கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக மத்தியானமே எடுத்து கட் பண்ணி நான் வந்து வீடியோ எடுத்துட்டேன். எனக்கு வந்து இந்த மாதிரி ஐஸ்கிரீம் எல்லாம் ரொம்ப வந்து ஃப்ரீஸ் ஆகாமல் லேசாக வந்து கொஞ்சம் மெல்ட் ஆகிட்டு இருந்தால் ரொம்ப பிடிக்கும். என்ன மாதிரி யாரெல்லாம் ஐஸ்கிரீம் சாப்பிடுவீங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நான் வந்து இன்ஸ்டாலேயும் வந்து நிறைய ரீல்ஸ் வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்கள் இன்ஸ்டாவில் இருந்தீங்கன்னா மறக்காமல் அங்கேயே நம்ம KAYAL KITCHEN ID வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து இதோடு முடியுது. இந்த ஐஸ்கிரீமும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கட்டாயமாக இந்த ரெண்டு ரெசிபியும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் இன்னொரு பெரிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.